குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தோம் அப்படின்னாக்கா கும்பராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு கார்த்திகை மாத கிரகநிலை ஆராயும் போது வருகின்ற 2025 நவம்பர் மாதம் 17ஆம் தேதியிலேருந்து 2025 டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை தான் இந்த கார்த்திகை மாத பலன்களாக கொடுக்க இருக்கிறோம். இந்த கார்த்திகை மாதத்தில் எப்படி இருக்குதுன்றதை பார்க்கறதுக்கு முன்பாக கடந்த கால அமைப்பை பற்றி இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு மேலோட்டமான கருத்துக்களை கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கடந்த ஒரு 4 வருட காலத்தை எண்ணி பாருங்களேன். கடந்த 4 வருட காலகட்டத்தில் நலமாக தான் சார் இருந்தோம். 4 வருடத்துக்கு முன்பாகலாம் ஓரளவுக்கு நலமாக இருந்தோம். ஆனால் கடந்த 4 வருட காலகட்டத்தில் ஏதோ என்னை வந்து தடுத்துட்ருக்கு, ஏதோ ஒரு தடைகள் உருவாகுது, தெளிவாக தான் முடிவெடுக்கிற மாதிரி தெரியுது, ஆனால் தோல்வியில் போய் உட்காருது, பிரச்சனைகள் அதிகமாக வர்றதை பார்க்க முடியுது, சரியாக தொழிலுக்கு போக முடியல, குடும்பத்துக்கு வந்தாலும் மன நிம்மதி இல்லை, ஒரு மிகப்பெரிய ஒரு மன அழுத்தத்துக்காக உருவாகுற மாதிரி தெரியுது, கடன் பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக உயர்றதை பார்க்க முடியுது, தன்னோட சொல்லுக்கு மரியாதை இல்லாத மாதிரி இருக்குது, தன்னை தேடி வந்தவங்களாம் இந்த நேரத்தை விட்டு விலகி ஓடுற மாதிரி தெரியுது, நம்ம இந்த நேரத்தை செல்லா காசுகளாக செயல்படுற மாதிரி தெரியுது அப்படின்ற ஒரு மன அழுத்தத்தில் இருந்துட்டு இருப்பீங்கன்னு தான் சொல்லணும் தெளிவாக. எனக்கு தெரிஞ்ச அளவு இந்த விதிகள் தான் அவங்களோட வாழ்க்கையில் கொஞ்சம் இருந்துகிட்ருக்கும். இதுக்கு காரணம் என்ன சார், ஏன் சார் இப்படி நடந்துட்டுருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசியில் ஜென்மத்தில் சனி பகவான் இருந்தது ஒரு குற்றம். அதாவது ஏழரை சனி நடந்ததுன்னு தான் சொல்லணும். இப்போ ஏழரை சனி காலகட்டத்தில் கொஞ்சம் கடந்த ஒரு 4 வருட காலமாக குடும்பத்தில் கஷ்டம், நஷ்டம், வம்பு, வழக்கு, சண்டை, சச்சரவு, கோர்ட்டு கேஷு, மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் பகைமை பாராட்டுறது, சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள் ஏற்படுறதுன்ற மாதிரி பல்வேறுபட்ட கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. அந்த அனுபவப்பட்ட கஷ்டங்கள் இன்னமும் இருந்துட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். இது வருகின்ற இந்த டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி காலகட்டம் வரலுமே இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. ஏன் என்ன காரணம்னாக்கா அந்த நேரம் வரலுமே இந்த சனி பகவான் வக்ரத்தில் நிற்கிறார். வக்ரத்தில் நின்னா என்ன காரணம்? ஒரு பின்னோக்கி வர்றதா அர்த்தம். பின்னோக்கி வந்தால் என்ன நடக்கும்? ஜென்மத்தில் வந்து நிற்கிறதா அர்த்தம். அப்போ ஜென்மத்தில் சனி பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த சோதனைகள்லாம் உங்களுக்கு தொடரும். இந்த காலகட்டங்கள் முடிஞ்சு போயிடுச்சுன்னா அவர் பாதத்தில் போய் நேர்கதியில் போயிட்டாருன்னா பிரச்சனைகள் எதுவும் வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதனால் இந்த நேர காலகட்டம் கொஞ்சம் நாவடக்கத்தை மெயின்டைன் பண்ணுங்கள். உடல் மேலே, உங்களோட உடல் மேலே ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ண கற்றுங்க. நேரத்துக்கு நேரம் சாப்பிட கற்றுங்க. யாருக்கிட்டையும் தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், தேவையில்லாத வாக்குவாதங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லாயிருக்கும். கணவன் மனைவிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து போய்க்கிறது தான் நல்லாயிருக்கும். நீங்கள் விட்டு கொடுத்து போகணுன்னா சாதாரண சின்ன பிரச்சனையும் கோர்ட்டு கேஸ் வழக்குகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக உதயமாயிடும். அதையும் சிந்திச்சு பார்த்து செயல்படுங்க. ஏழரை சனியின் தாக்கத்தில் இருந்துட்டு இருக்கீங்க. இந்த நேர காலகட்டத்தை சரியாக செவ்வனே செயல்படுத்தணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னாக்கா உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை உங்களோட குடும்ப ஜோதிடர்கள் யாரும் இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட ஃபஸ்ட்டு கொடுத்து அதை செக் பண்ணி பார்த்துக்கிறது நல்லாயிருக்கும். அதை எடுத்துக்கிட்டு உங்களோட தசாபுத்திகள் என்ன பலன்கள் சொல்லிகிட்டு இருக்கு, எது செய்யலாம் எது செய்யக்கூடாதுன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஆலோசனை பண்ணுறது தான் விசேஷத்தை கொடுக்கும். இந்த மாதத்தை குறிப்பாக நம்ம பார்த்து சொல்லும் போது உங்களுக்கு இந்த நேர காலகட்டத்தில் குருவின் பரிபூர்ண அமைப்புகள் சிறப்பாக இருக்குங்க. ஏன் என்ன காரணம்னாக்கா குருவின் பார்வையானது உங்களோட குடும்பஸ்தானத்துக்கு போய் உச்சபலம் பெற்ற குரு பகவான் குடும்பஸ்தானத்தை பார்க்கறனால கொஞ்சம் பண வருவாய்கள் அதிகரிக்கும். என்றைக்கோ உழைச்சி வச்சுருப்பீங்க, திடீர்னு அந்த வட்டி முதலமாக இந்தப்பா வச்சுக்க அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய அளவுகளுக்கு பண வருவாய்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாத காலகட்டமாக இந்த நேரம் உதயமாகுது. குடும்பத்தில் ஏதோ ஒரு சுப நிகழ்வுகள் ஏற்படுத்தலாம். திடீர்னு குழந்தைக்கு காது குத்தணும், மொட்டடிக்கணும் அப்படின்ற ஒரு சுப நிகழ்வுகள் ஏற்படுத்தலாம். அழியா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோக காலகட்டங்கள் உருவாகும். வீடு மனை வாசல் கட்டுவதற்கான யோகங்கள் உருவாகும். இது கடன் பெறலாமா அப்படின்ற எண்ணங்கள் இருக்கும். கண்டிப்பாக கடன் பெறணும்னா கடன் பெற்றுங்க. ஏழரை சனி காலகட்டத்தில் குறைஞ்சது ஒரு 5 லட்சத்துலேருந்து 10 லட்சம் அன்னைக்கு உழைச்சி அன்னைக்கு சாப்பிடக்கூடிய நபர்களுக்கே கடன் வந்துடும். அப்படிப்பட்ட இந்த நேர காலங்களில் கடன் வாங்க தயங்க வேண்டாம். அது அழியா சொத்துக்களை போடுங்க. புதிய முயற்சி எடுக்கிறதோ புதிய தொழில் தொடங்குறதோ கூடாது. அழியா சொத்துக்களை போட்டிங்கன்னா ஓரளவுக்கு நிம்மதியாக இருக்குன்றீங்க. வீடு மனை வாசல் வாங்குவதற்கு ஒரு உன்னதமான காலகட்டங்களாக இருக்கும். குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால. அடுத்ததாக உங்களோட ராசிக்கு 12ஆம் இடத்தை சமசப்தமாக அந்த குரு பகவான் பார்க்கறதுனால இந்த கும்பராசியில் பிறந்த நபர்கள் இந்த நேரத்தில் யாராவது வேலைக்காக ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்கன்னா கண்டிப்பாக யோசிக்காமல் வெளிநாடு கிளம்புங்க, ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். போனீங்கன்னா அடுத்த ஒரு 3 வருட காலகட்டங்கள் நிரந்தரமாக அங்கேயே உட்காந்து நல்லா சம்பாரிச்சிட்டு வரக்கூடிய காலகட்டம் உருவாகும். கடன்கள்லாம் ஒரு நீக்குவதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக உதயமாகிட்டு இருக்குதுங்க. அப்போ இந்த நேர காலகட்டங்கள் உங்களுக்கு சாதகமாக தான் இருந்துட்டு இருக்கு குருவின் பார்வைகளும். அடுத்தது குரு பகவானின் பார்வை இப்போ தொழில் ஸ்தானத்தோட தொடர்புனால வேலையே இல்லைன்னு நினைச்சிருக்கக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. நிரந்தரமான ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் உருவாது உதயமாகுதுங்க. அதனால் இந்த மாத காலகட்டங்கள் சோதனைகள் நீங்கள் கொஞ்சம் சாதனைகள் படைக்கக்கூடிய மாதமாக இருக்குது. எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில் வளம் பெறத்துக்கான காலகட்டமாக இருக்குது. முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. நன்றி, வணக்கம்.
காலபுருஷனுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய இடம், காலபுருஷனுக்கு லாபத்தை சம்பாரிச்சு வைக்கக்கூடிய இடம். அப்பதான் பணம் செலவழிக்க முடியும். காலபுருஷனுக்கு 11 மட்டும் இல்லை, ஒரு தொழிலை செய்யும் பொழுது அந்த தொழில் கர்மாதிபதிக்கு அடுத்து தொழிலை நமக்கு உயர்த்த கொடுப்பது, உயர்ந்த நோக்கத்துக்கு கொடுப்பது, ஆன்மீகத்துக்கு கொடுப்பது, அரசியலுக்கு கொடுப்பது, நல்ல காரியங்களுக்கு கொடுப்பது, எல்லா அறக்கட்டளைக்கு கொடுப்பது, எல்லா கோயில் திருப்பணிக்கு கொடுப்பது என்னது ராசி? கும்பராசி. ஐயா நீங்க இப்படிலாம் சொல்லிட்டீங்க, ஆனா கல்யாணம் தான் நடக்கல. எங்க வீட்டுல 4 பேர் இருக்காங்க, 4 பேர்த்துக்கும் கல்யாணம் நடக்கல. 4 பேர் இருக்கிறோம், 4 பேர்த்துக்கும் கல்யாணம் நடக்கலையா? அண்ணன் தங்கச்சிக்கு நடக்கட்டும்னு சொல்லிட்டு காத்துட்டு இருக்கிறான். தங்கச்சி அண்ணனுக்கு செய்யாம நான் தம்பி தங்கச்சிக்கு செய்யாம நான் செய்ய மாட்டேன்னு சொல்லி காத்துக்கிட்டு இருக்கிறான். இப்படியே ஒன்னோட ஒன்று தொடர்போட போட்டி போட்டுக்கொண்டு தடையை ஏற்படுத்திக் கொள்கிறாங்க. போட்டி போட்டு தடையை ஏற்படுத்துறாங்க. தன்னால வர்றதான் தடை. ஆனா இவங்க போட்டி போட்டு என்ன பண்றாங்க? தடையை ஏற்படுத்திக் கொள்றாங்க. தயவு செய்து அந்த கான்செப்டை பாதம் தொட்டு பணிகின்றேன், மறந்துருங்க. ஒரு வீட்டுல திருமணம் நடக்கணும்னா கண்டிப்பாக யாராவது ஒரு ஆளுக்கு ஒரு மாங்கல்யம் மாலை விழுகட்டும். ஒரு மாங்கல்ய மாலை, ஒரு மங்களகரமான காரியம், ஒரு தவுள் சவுண்டு, ஒரு நாதஸ்வரம் சங்கமிக்கட்டும். இப்படியெல்லாம் சங்கமிச்சா அடுத்தடுத்து எல்லாத்துக்குமே நடக்கும் என்பதுதான் நம்ம பிரார்த்தனையை வைக்கிறோம். அது தம் நல்ல மரபுக்கு உகந்தது. அவங்க உங்களுக்கு செய்ய வேண்டியது அவங்க உங்க கர்ம பலனை அனுபவிப்பது, இது எல்லாமே இப்படி பொறுத்துக்கிறோம், இது பொறுத்துக்கிறோம், இப்படிலாம் சொல்லிட்டு போனா காலம் நிற்காதுல்ல. 2025 நிற்குமா? இல்லை 26 தான் நிற்குமா? இல்லை 1926 வருமா மறுபடியும்? எதுவும் வராது. அப்படிப்பட்ட ராசி கும்பராசி, கொடுத்து வச்ச ராசி கும்பராசி, கொடுத்து வச்ச ராசி கும்பராசி. எல்லா கற்பனை வளமும் தன்னுள் அடக்கி கொள்ள வேண்டும். எல்லா நன்மையின் தீமையும் தன்னுள் வறுத்து கொள்ளும், தன்னுள் வடித்து கொள்ள வேண்டும். எல்லா விதமான சுகபோகங்களும் தன்னுள் வைத்துக் கொள்ள வேண்டும். நம்மகிட்டயே இருக்கணும் எல்லாம், அப்புறம் தான் பிறருக்கு போகும். அப்படின்னு ஏன் கலசம், கோபுர கலசம், பாப விமர்சனம், கோபுர கலசம், கோடி புண்ணியம். இந்த கும்பத்துக்கு மட்டும் ஈர்ப்பு சக்தி அதிகமா இருக்கும். அந்த ஈர்ப்பு சக்தி அதிகமா இருக்கும். அதனாலதான் கும்பத்தை வந்து ரொம்ப நவகிரகங்களுக்கு ரொம்ப முக்கியமான இடம். நவகிரகங்கள் வந்து ரொம்ப முக்கியமான கும்பம். கலச நூல் எதுக்கு சுத்துறோம்? கலச நூல் எதுக்கு சுத்துறோம்? அது கலச நூலா பூநூல் சுத்துறோம். பூநூல் சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பூநூல் சுத்துறது தான் அர்த்தம். அப்படிப்பட்ட கும்பராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாசம் கண்டிப்பாக ஒரு நல்ல மாதமாகத்தான் அமையும். ஏன்னா உங்களுக்கு நடக்கக்கூடியது இப்ப இரண்டாவது வயசை பார்த்துக்கோங்க, தொழிலை பார்த்துக்கோங்க, உறவை பார்த்துக்கோங்க, கணவன் மனைவி உறவை பார்த்துக்கோங்க, நண்பர்களை பார்த்துக்கோங்க. எல்லா வகையிலையும் ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டியது. ராகு இருக்காரு, உங்க வீட்டிலேயே ராகு இருக்காரு, கும்பத்துல ராகு இருக்காரு. ஏற்கனவே உங்க ராசிக்கு 2ல சனி இருக்காரு, 6ல குரு இருக்கிறாரு. இந்த கும்பராசிக்கு மட்டும் இந்த கொடுக்கல் வாங்கல், கும்பராசிக்கு 2ல குரு, விருச்சக ராசிக்கு 2ல குரு. விருச்சக ராசியும் கும்பராசியும் தொண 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 தொணன்னு பேசுவதை விட, தொண தொணன்னு பேசுவதை விட இன்னைக்கு எதுல இருந்து நமக்கு லாபம், இன்னைக்கு எதுல இருந்து எந்த அளவுக்கு லாபம், நாளைக்கு எது நமக்கு லாபத்தை கொடுக்காது, அதை என்ன செஞ்சு நம்ம சரி கட்டணும். அப்ப இன்னும் பிறருக்கு எத்தனை நாளைக்கு நம்ம வட்டியை கொடுக்கணும், வட்டி கொடுத்தவங்க எல்லாம் நமக்கு வட்டியை கொடுத்துட்டாங்க, இல்லை அசலை சம்பாதிக்க முடியாம காத்துட்டு இருக்கோமா, இப்படிலாம் நினைக்கிறாங்க பார்த்தீங்களா? இப்படியே நினைக்கிற பணமே பாதாளத்து பாயுங்கிற உணர்வோடு இருக்காங்க பார்த்தீங்களா? இவங்கெல்லாம் விருச்சக லக்கணம் இல்லைன்னா கும்பலக்கணம். ஏன் விருச்சக லக்கணம் கும்பலக்கணம்? விருச்சக லக்கணத்துக்கு 2ஆம் இடம் ஃபைனான்ஸ், கும்பலக்கணத்துக்கு 2ஆம் இடம் ஃபைனான்ஸ். அதனாலதான் அதனாலதான் அதை ரொம்ப முக்கியமான இடமா பார்த்து கும்பராசி. சரி வாங்க, அப்போ கும்பராசி கேரக்டர் உங்களுக்கு வந்துருச்சு. அடுத்து மரம், மரங்கள் சம்பந்தப்பட்டது, விளக்குகள் சம்பந்தப்பட்டது, சபதி சம்பந்தப்பட்டது, தெய்வங்கள் சம்பந்தப்பட்டது, வரம்பு சம்பந்தப்பட்டது. அடுத்தது வந்து கருப்பு பொருள், தென்னை, கருப்பு பொருள், தென்னை மரம், பனைமரம், ஏஜென்சி, லாப நட்டம், கணவன் மனைவி உறவு, விரிசல்கள். ஏன்னா இங்க கேது 7ல கேது ராகு கும்பத்துல. அப்ப கொஞ்ச நாளைக்கு கவனமாக இருக்கணும். எப்போதுமே சண்டை பண்ணுவா, கொஞ்ச நாள் விட்டு பிடிப்பப்பா அப்படின்னு எங்களை விட்டுருங்களே, ஏங்க சாப்பிடலையா அப்படின்னு கேட்பாங்க. நீங்க போய் ஊட்டி ஊட்டிட்டு இருந்தா அவங்க மேலே ஏறுவாங்க, கெஞ்ச கெஞ்ச தான் மிஞ்சுவாங்கன்னு சொல்லுவாங்க கிராமத்துல. அப்படிலாம் போகாதீங்க. இந்த மாசம் முடிய ஒரு அற்புதமான மாசமாக அமையும். ஏன்னா உங்கள் ராசிக்கு கண்டிப்பாக 10ல சூரியன் இருக்காரு. கொஞ்சம் அரசாங்க உத்தியோகத்துக்கு பணம் கொடுத்து ஏமாந்துடாதீங்க, பணம் கொடுத்து மட்டும் ஏமாந்துடாதீங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல வாழ்க்கையை உங்களுக்கு கொடுக்கும். ஆக கும்பராசி நேயர்களுக்கு எந்த உங்க தொழில் தார் சம்பந்தப்பட்டது, பெட்ரோல் பங்கு சம்பந்தப்பட்டது, நீர் சம்பந்தப்பட்டது, புரோகிதர் சம்பந்தப்பட்டது, வெளிநாடு சம்பந்தப்பட்டது, தீபங்கள் சம்பந்தப்பட்டது, கலைகள் சம்பந்தப்பட்டது. இந்த அச்சு வார்ப்புலாம் சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த அச்சு வார்ப்புல அவங்க தான். அந்த அச்சு வார்ப்பு சம்பந்தப்பட்டது, கலைகள் சம்பந்தப்பட்டது எல்லாமே அவங்க கும்பத்துக்கு தான். அந்த இறையோட இறையா கலக்கணும். இறையோட இறையா கலக்கும் பொழுது அதுல எல்லாமே உங்க தொழிலுக்கு வந்துடும். சிற்பிகள் சிலை செதுக்கும் சிற்பி உங்களுக்கு தான் will power, உங்களுக்கு தான் will power. அந்த மாதிரி கும்பராசிக்கு உங்க ராசியில ராகு இருக்கார். ராகு இருக்கிறதுனால தவறு கிடையாது. ராகு இருக்கிறது தவறு இல்லை, அதுக்கு 7ஆம் வீடு தான் தவறு. அதுக்குரிய 7ஆம் வீடு தான் தவறு. மிக கவனமாக இருக்க வேண்டும். நிச்சயமாக உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு ரெண்டுல இருக்காருங்க. வயசை பார்த்துக்கோங்க, 7.5 சனி நடக்குது, மீனத்துக்கு 7 நடக்கும்போது உங்களுக்கு அந்த தாக்கங்கள் குறையும். இப்போ உங்களுக்கு பொங்கு சனி மங்கு சனி எல்லாம் போய் உங்களுக்கு வந்து கும்பராசிக்கு இப்போ பொங்கு சனி ரெண்டாவது சுத்தா, முதல் சுத்தா, ரெண்டாவதா, மூணாவது, அந்த சுற்றுகளை பார்த்துக்கிட்டா நிச்சயமாக ஒரு வெற்றியை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்தல்ல. ஐயனார் வழிபாடு, காவல் தெய்வ வழிபாடு, அகரமூர்த்தி வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, ஏன்னா வெளிநாட்டுக்கு போறதுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு எத்தனையும் செய்து வந்தால் இந்த கடவை நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல கும்பராசி.
பொதுவாக கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த மாதம் அற்புதமாக இருக்க போகுது. இந்த மாதம் இல்லை, இதுக்கு மேலே அற்புதமாக தான் இருக்க போகுது ஒரு சில மாதங்களுக்கு. ஏன்னா உங்களுடைய ராசியாதிபதி சனி பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாக கும்பராசிக்கு அதிபதி யாருன்னா சனி பகவான். 332 டிகிரியில மீன ராசியில பூரிட்டாதி நட்சத்திரம், குரு பகவானுடைய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய பூரிட்டாதி நட்சத்திரத்துல 4ஆம் பாதத்துல குருவுடைய சாரம் வாங்கி இன்னைக்கு நட்பா உட்கார்ந்துருக்கிறார். அப்ப குருவுடைய நட்சத்திரம் வாங்கி குரு வீட்டிலேயே உட்கார்ந்து இருக்கக்கூடிய உங்க ராசிநாதன் சனி பகவான் அதாவது இந்த நேரத்துல வக்கரத்தில் இருக்கிறார். இந்த கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வக்கரம் நிவர்த்தியாகிறார். ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து இந்த நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வரைக்கும், தமிழுக்கு சொல்லணும்னா கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் சனி பகவான் இப்ப வக்கரத்தில் இருக்கிறதுனால அதாவது உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஏழரை சனி இல்லைங்களா, கும்பராசிக்கு இப்ப பாத சனி இல்லைங்களா, அதனால கொஞ்சம் சிரமங்களா தான் இருந்துகிட்டு இருந்தது. இதுல இந்த 4.5 மாசம் வக்கரத்துல இருந்ததுனால உங்களுக்கு கொஞ்சம் அதாவது ஆறுதலா இருந்தது, நல்லா இருந்தது. சரிங்களா? இப்ப சனி பகவான் வந்து அப்படியே இப்ப இயல்பு நிலைக்கு திரும்புறாரு. அப்ப மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பி முன்னோக்கி போகும்போது, நான் முன்னாடி சொல்லியிருந்தேன் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தேன், ஆனா கண்டிப்பா தப்பு, ஆனா நல்லா இல்லை. ஏன்னா சனி பகவான் வந்து இயல்பு நிலைக்கு திரும்பும் போது என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா சிரமம் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாரு. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப யாராருக்கு சனி பிடிச்சிருந்ததோ, இப்போ ஒரு உதாரணம் மேச ராசிக்கு விரைய சனி, மிதுன ராசிக்கு தொழில் சனி, சிம்ம ராசிக்கு வந்து பார்த்தா அஷ்டமத்து சனி, கன்னி ராசிக்கு கண்டக சனி, தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி, கும்ப ராசி உங்க ராசிக்கு பாத சனி, மீன ராசிக்கு ஜென்ம சனி. இவங்களுக்கு எல்லாமே கண்டிப்பா நல்லா இல்லை. ஆனா இந்த வக்கரத்துல இருந்த காலம் இந்த ஜூலை 13ல இருந்து இந்த நவம்பர் 28 வரைக்கும், அதாவது இந்த கார்த்திகை 12 வரைக்கும் நல்லா இருக்குது. அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் முன்னோக்கி போறதுனால கண்டிப்பா நீங்க கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய நேரம் தான். இன்னொரு 2 வருஷத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா நீங்க நீர், நெருப்பு, எண்ணெய், தண்ணி, வண்டி, வாகனம், குடுக்கல் வாங்கல், போகும்படி, வலுவலி இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா ஏழரை சனி வந்து பழமொழி சொல்லுவாங்க, சனி வந்து முடியும் போதுதான் ஏதோ ஒரு தொந்தரவுகள் கொடுத்துட்டு போவான்னு சொல்லுவாங்க. அதனால கொஞ்சம் கவனமா இருங்கன்னு சொல்றேன். சரிங்களா? தேவையில்லாத விஷயங்களும் முதல்ல செய்யாதீங்க. தேவையில்லாத விஷயம்னா என்ன? வண்டி வாகனம் எடுக்கிறது, தொழில் ஆரம்பிக்கிறது, கூட்டு தொழில் பண்றது, 10 ரூபா வாங்கி கொடுக்கறது, மற்றவங்களுக்கு உதவி செய்யறது, உதவி செஞ்சா கூட உபத்திரத்துல தான் முடியும். கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா கும்பராசிக்காரங்களுக்கு இந்த 12ஆம் தேதி வரைக்கும் நல்லா இருக்குதுங்க. ஏன்னா இப்ப சனி வக்கரத்தில் இருக்கிறதுனால நல்லா இருக்குது. 12 தேதிக்கு மேல சனி பகவான் வக்கரத்துல நிவர்த்தியாகும் போது கண்டிப்பா இயல்பு நிலைக்கு வரும்போது மீண்டும் உங்களுக்கு பாத சனி ஸ்டார்ட் ஆயிடும். ஆகும்போது கண்டிப்பா கொஞ்சம் தொந்தரவுகள் கொடுப்பாரு. கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. சரிங்களா? இது போக பார்த்தா உங்களுக்கு குரு வந்து இப்ப 6ஆம் இடத்துல இருக்கிறாரு.
குரு வந்து 6ஆம் இடம்னா கடக ராசியில உச்சத்தில் இருக்கிறார். இது ஒரு அற்புதமான வாய்ப்பு தான். ஏன்னா இன்னைக்கு பார்த்தா 6ஆம் இடம் சொல்றது வந்து பார்த்தோன்னா ரோகஸ்தானம், ருண ரோக சத்ரு குருவா இருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய குரு பார்த்தா உங்களுக்கு நல்லது தான் பண்றாரு. 6ஆம் இடத்துல இருந்து இப்ப 20 தேதி வரைக்கும் உங்களுக்கு நல்லது பண்றாரு. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா கரெக்டா 20 தேதிக்கு மேல, அதாவது 20 தேதிக்கு மேல பார்த்துட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு கரெக்டான்றது என்ன பண்றாருன்னா கடக ராசியிலிருந்து 5ஆம் இடத்துக்கு வராரு, மிதுன ராசிக்கு வராரு. அப்படி வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், 5ஆம் இடம்னு சொல்றது வந்து பஞ்சம குருவை வராரு. அப்படிங்கும்போது 5ஆம் இடத்துக்கு வராரு. அப்ப புத்திரஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வராரு. அப்படி வரக்கூடிய ஒரு தருணம் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. சரிங்களா? ஆனா இந்த 20ஆம் தேதி வரைக்கும் கடகராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் 7வது இடமா உங்க ராசி தான் பார்க்கிறார். குரு பகவான் 5, 7, 9 3 ராசி பார்ப்பார். இப்ப உங்க ராசி தான் இன்னைக்கு 7ஆம் இடமா பார்க்கிறார். அப்ப திருமண தடைகள் இப்ப விலகும். 20 தேதிக்குள்ளார, 20 தேதிக்குள்ளார திருமண தடைகள் விலகும். ரெண்டாவது புத்திர செல்வங்கள் பெருகும். குடும்பத்துல குழப்பங்கள் இருந்து நிம்மதி இல்லாத, அதாவது மன உளைச்சலுக்கு ஆளான மகர கும்பராசிக்காரங்களுக்கு எல்லாமே ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து பொதுவாகவே உங்க ராசி வந்து 9ஆம் இடமா அதாவது பார்த்துக்கிட்டு இருந்தார் இல்லைங்களா? அவர் இப்ப அடுத்தது என்ன பண்றாருன்னா மீன ராசி பார்க்கிறார். அதனால பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு பகவான் அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20ஆம் தேதி அன்னைக்கு மகர அதாவதுன்றது வந்து கடகத்துல இருந்து மிதுனத்துக்கு வரும்போது மீண்டும் உங்க ராசியை 9ஆம் இடமா பார்ப்பாரு. அப்படி பார்க்கக்கூடிய ஒரு தருணம் சூப்பரா இருக்கும். சரிங்களா? அதனால எப்படி பார்த்தாலுமே எனக்கு தெரிஞ்சு இதுல முதல் விஷயம் சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறது உங்களுக்கு நல்லது இல்லை. ஏன்னா சனி பகவான் தொந்தரவு கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அடுத்தது 20ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் மிதுன ராசிக்கு வரும்போது உங்க ராசியை 9ஆம் இடமா பார்க்கும்போது நிச்சயமா நினைச்ச பாக்கியங்கள் கிடைக்கும். அதாவது திருமண தடை, புத்திர செல்வங்கள், சொந்த வீட்டுல உட்கார மாட்டோமா, சொந்தமா ஒரு இடம் வாங்க மாட்டோமா, கடன் பிரச்சனை தீராதா, 10 பேத்துக்கு கூட கண்ணியமா சந்தோஷமா வாழ மாட்டோமா, கஞ்சி குடிச்சா கூட நிம்மதியா வாழ மாட்டோமா, இந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு குரு பகவான் 20ஆம் தேதிக்கு மேல மிதுனத்துக்கு வரும்போது உங்களுக்கு சூப்பரா இருக்கும். சரிங்களா? இப்படி இருக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்ப 10ஆம் இடத்துல பாருங்க 3 கிரகங்கள் இருக்கு. அதாவதுன்றது 10ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்காரு, புதன் பகவான் இருக்காரு, சூரிய பகவான் இருக்காரு. அப்ப புதன் பகவான் வந்து 7ஆம் தேதி அன்னைக்கு 10ஆம் இடத்துல இருந்து பின்னாடி போறாரு, அதாவது ரிவர்ஸ்ல போறாரு, 9ஆம் இடத்துக்கு போறாரு. அப்ப 9ஆம் இடத்துக்கு போயிட்டாருன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அப்ப 7ஆம் தேதிக்கு மேல ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அப்ப படிப்பு நல்லா இருக்கும், கல்வியில மாற்றங்கள் ஏற்படும், காதல் கல்யாணம், இந்த காதலர்கள் அதாவது விரும்பிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா 9ஆம் இடத்துக்கு போய் புதன் போறாரு. புதன் பகவான் அது 13 தேதிக்கு மேல நல்லா இருக்கும். வக்ர நிவர்த்தி அடைஞ்சு 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு போய் புதன் போகும்போது நிச்சயமா உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த காதல் கல்யாணத்துக்கெல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவார். ஞானக்காரகன் இல்லையா, ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 21ஆம் தேதி வரைக்கும் 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கு பார்த்தீங்களா, தொழிலுக்கு சப்போர்ட் பண்ணுவார். தொழிலினால ஏற்பட்ட கடன் பிரச்சனைகள் கண்டிப்பா கொஞ்சம் குறையும். அடுத்தது 21ஆம் தேதி என்ன பண்றாருன்னா 10ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் 11ஆம் இடத்துக்கு வராரு. 11ஆம் இடம்னா லாபஸ்தானத்துக்கு வராரு. அப்ப இந்த கடன் பிரச்சனை, ரெண்டாவது கடனால ஏற்பட்ட குழப்பம், மன உளைச்சலுக்கு ஆளாகி எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்னு குழப்பத்துல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா செவ்வாய் பகவான் நல்லா இருந்தாதான் ஒரு மனிதனுக்கு அந்த கடன் பிரச்சனை இல்லாம நல்லா வாழ முடியும். இப்ப செவ்வாய் 10ல் இருக்கிறாரு, தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறார். சொந்த தொழில் பண்றவங்களுக்கு நல்லா இருக்குது. ஆனா சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அந்த உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாம, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாம சில விஷயங்களை போராடிட்டு இருப்பீங்க. அதாவது ஜானி யாருன்னா முளம் சரியிற மாதிரி. அப்ப சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு 21 தேதி வரைக்கும் நல்லா இருக்குது. அடுத்தது லாபஸ்தானத்துக்கு வர்றதுனால நிறைய கும்பராசிக்காரங்களுக்கு இந்த அசையா சொத்துக்கள் வாங்கிட்டு கஷ்டப்பட்டவங்க, வாங்கணும்னு நினைச்சு வாங்க முடியாம சிரமத்துல இருக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 11 தேதிக்கு, அதாவதுன்றது 21 தேதிக்கு மேல 11ஆம் இடத்துக்கு செவ்வாய் வர்றதுனால உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் 10ல் இருக்கிறார். பொதுவா அதாவது சூரியன் வந்து எப்படின்னா ஒரு மாத பலன் நிர்ணயிக்கிறவர் சூரியன் தான். அந்த சூரியன் வந்து 10ல் உட்கார்ந்து இருக்கிறார், தொழில் ஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறார். அப்ப இது மாதிரி மீண்டும் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துல வந்து சூரியன் உட்காரணும்னா அடுத்த கார்த்திகை மாசம் தான் வருவார். ஒரு மாசத்துல ஒரு வீட்டில் இருப்பார். அப்ப 12 வீட்டுல 12 மாசம் இருப்பார். இந்த கார்த்திகை மாசத்துல மட்டும்தான் சூரிய பகவான் 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறார். அப்ப இது வந்து யாருக்கு முழுக்க முழுக்க நல்லா இருக்குதுன்னா சொந்த தொழில் பண்றவங்களுக்கு நல்லா இருக்குது. சிறு குறு தொழில் இருந்து பெரிய லெவல் வரைக்கும் IT company வரைக்கும் வேலை செய்யறவங்களுக்கு கூட பாத்தீங்கன்னா இந்த டைம் நல்லா இருக்குது. இதுல மெயினா நீங்க பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அதாவது எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருந்தாலும் பாதகமா இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் சனி வந்து வக்ர நிவர்த்தியாகி இயல்பு நிலைக்கு திரும்புறது மட்டும்தான் நல்லா இல்லையே தவிர, இது போக குரு பகவான் மாறுறது உங்களுக்கு ஒரு நல்ல பலம்தான். அடுத்தது வந்து புதன் பகவான் போய் கட்டன்றது 9ஆம் இடம் பாகிஸ்தானத்துல உட்கார்றது ஒரு நல்ல பலம்தான். அதே மாதிரி செவ்வாய் பகவான் கட்டன்றதை பார்த்தா அடுத்தது 11ஆம் இடத்துக்கு வர்றது நல்ல ஒரு பலம்தான். சூரிய பகவான் ஆல்ரெடி 10ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறது தொழிலுக்கு ஒரு பலம்தான். அதனால எப்படின்னா இதுக்குண்டான வாய்ப்புகள் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்குமான்னு கேட்டா நடக்காது. அப்ப நாம் என்ன பண்ணணும், இண்டிவிஜுவலா நம்ம ஜாதகத்துல அந்த பிராப்தம் இருக்கா, அந்த வாய்ப்பு இருக்கா? அதை மட்டும் நீங்க ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க டிராவல் பண்ணுங்க. உங்களோட வாழ்வாதாரம் நல்லாவே இருக்கும். சரிங்களா? இது நீங்க அனுபவிச்சு பார்த்து என்னன்னு சொல்லுங்க. சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல உட்கார்ந்து கேட்கறேங்க. நன்றி.